ஓம் முருகா. என் அன்பு குழந்தையே, கடைசி வாய்ப்பு இன்னும் ஒரு மணி நேரம் மட்டும்தான் உள்ளது. உனக்காக உன்னை அறிந்தவன் நான் மட்டுமே. இதை எக்காரணம் கொண்டும் உதாசீனம் செய்து விடாதே பிள்ளையே. உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான் மட்டுமே. உன்னுடைய பிரச்சனை என்ன என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். எதை பற்றியும் கலங்காதே. தயவு செய்து பேசுவதற்கு முன்பாக யோசித்து பேசி விடு தங்கமே. அதே போல் பழகுவதற்கு முன்பு யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடும். உனது எண்ணங்கள் வேறுபடுவது இல்லை, ஆனால் மற்றவர்கள் எண்ணங்கள் வேறுபட கூடும் தங்கமே. உன்னை தவறாகவும் நினைக்க நேரிடும். ஆனால் கவலை கொள்ளாதே. உனது கர்ம பலன்கள் காரணமாக இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றது. என்னை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி சகலமும் அறிந்தவன் நான். துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ இப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி செயல்படுவாய் என்பதை நான் உனக்கு நிச்சயம் தருவேன். நீ படும் வேதனையை என்னால் பார்க்க முடியவில்லை தங்கமே. சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தமே உனக்கு நிரந்தரமானது. அந்த நிரந்தரமான சொந்தம் நான் ஒருவனே. உன்னை காக்கும் கடவுளாக உன்னுடன் நான் எப்போதும் இருப்பேன். நீ செய்த நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. இதுவே உனக்கு நான் அப்பன் கடைசி வாய்ப்பை தருகின்றேன். யார் மேலும் இனி அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வைத்து நின்று ஏமாந்து கொண்டு இருக்காதே. உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்கின்றேன். உன்னுடைய உதவியை மனிதர்கள் வேண மறந்து போகலாம், ஆனால் உன்னுடைய முருகனப்பா நான் என்றும் மறப்பது இல்லை. நீ என்னை வணங்காவிட்டாலும் என் குழந்தையாக நீ இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? மற்றவர்களின் மீது அதிகமான பாசம் வைப்பதும் கண்மூடித்தனமான நம்பிக்கை வைப்பதும் நீ முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை அனைவரும் எளிமையாக பயன்படுத்தி கொண்டு இறுதியில் உன்னை தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். இதுவே உனக்கு நான் தரும் கடைசி வாய்ப்பு தங்கமே, பயன்படுத்திக் கொள். ஓம் முருகா.